ஜான் கென்னடி என்ற தேவனுடைய ஊழியரும் அவரது மனைவியும் ஆண்டவரின் அழைப்பை ஏற்று பல தீவுகள் உள்ள ஒரு பகுதிக்கு மிஷனரியாக செல்ல முடிவு செய்தார்கள். அவர்களின் பயணம் ஆறு மாதம் நீண்ட கடல் பயணம். அந்த பயணத்தின் போது கூட கென்னடி கப்பலிலேயே ஆராதனைகளை நடத்தி அனைவருக்கும் இயேசுவின் அன்பை பகிர்ந்தார். அவரின் தாழ்மையும் அன்பும் கப்பலில் இருந்த அனைவரின் இதயத்தையும் தொட்டது. சில மாதங்கள் கழித்து அவர்கள் தங்கள் இலக்கான தீவுகளுக்கு அருகில் வந்தனர். கென்னடியும் அவரது மனைவியும் தீவுகளின் வரைபடத்தை முன்வைத்து ஆண்டவரிடம் வழிகாட்டுதலுக்காக ஜெபித்தனர். அதிசயமாக இருவரும் தங்கள் கைகளால் ஒரே தீவை தொட்டனர். அது தேவனின் தெளிவான அழைப்பு. அந்த நேரத்தில் கப்பல் கேப்டன் வந்து எச்சரித்தார், ஐயா, இந்த தீவுக்கு போகாதீர்கள். அங்கே போனவர்கள் யாரும் உயிருடன் திரும்பி வரவில்லை. அங்குள்ள மக்கள் மனிதர்களையே சாப்பிடுவார்கள் என்றார். ஆனால் கென்னடி அமைதியாகச் சொன்னார், இது ஆண்டவரின் அழைப்பு, நாங்கள் செல்ல வேண்டும். கேப்டன் கவலையுடன் கூறி, சரி, ஆனால் ஓடுவதற்கான வழி ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி ஒரு சிறிய படகை அவர்களுக்கு வழங்கினார். அவர்கள் கரையை அடைந்தபோது அந்த சிறிய படகை கடற்கரையில் கட்டி வைத்தார்கள். கூடாரத்தை அமைத்து முழங்காலில் விழுந்து இது ஆண்டவரின் நிலம் என்று ஜெபித்தனர். ஒரு வருடத்தில் அவர்கள் அந்த தீவு மக்களின் மொழியை கற்றார்கள். ஆனால் இரண்டு ஆண்டுகள் கடந்தும் ஒருவரும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை. மனமுடைந்து ஒரு மாலை நேரத்தில் கடற்கரையில் முழங்காலில் விழுந்து இருவரும் கண்ணீருடன் ஜெபித்தனர். ஆண்டவரே, ஏன் எங்களின் உழைப்பு வீணாகிறது? அப்போது தேவனுடைய குரல் கேட்கப்பட்டது. கென்னடி, நீ என்னை நம்புகிறாயா? அவர் சொன்னார், ஆம் ஆண்டவரே, உம்மை நம்புகிறேன். ஆண்டவர் சொன்னார், அப்படியானால் அந்த படகை ஏன் கட்டி வைத்திருக்கிறாய்? கென்னடி பதிலளித்தார், மக்கள் எங்களை கொல்ல வந்தால் அதில் ஏறி ஓடுவதற்காக. அப்பொழுது கர்த்தர் பேசினார், அன்று நானும் மரணத்தைக் கண்டு ஓடியிருந்தால் மனிதகுலம் மீட்படைந்திருக்குமா? கென்னடி, படகை அழித்துவிடு. அன்று இரவே கென்னடியும் அவரது மனைவியும் கடற்கரைக்கு வந்தார்கள். அவர்கள் மண்ணெண்ணெய் ஊற்றி தீப்பெட்டி எடுத்து அந்த சிறிய படகை எரித்தார்கள். தீ எரிந்தபோது அவர்கள் நம்பிக்கையோடு கர்த்தரை நோக்கி நின்றார்கள். அந்த தீயைக் கண்டு தீவு மக்கள் பயத்துடன் ஓடி வந்தார்கள். ஐயா, என்ன நடந்தது என்று கேட்டனர். கென்னடி அமைதியாகச் சொன்னார், நாங்கள் திரும்பிச் செல்லும் வழியை களைந்து விட்டோம். இங்கே நாங்கள் உங்களுக்காகவே இருக்கிறோம். உங்களை நேசிக்கும் தேவனை பற்றிச் சொல்ல வந்தோம். அங்கேயே அவர் சுவிசேஷத்தை அறிவித்தார். அன்று இருநூறு பேர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அன்று நாள் முதல் அந்த தீவில் மீட்பின் ஒளி பரவியது. முன்பு மரணத்தின் தீவாக இருந்த இடம் இன்று உயிருள்ள தேவனின் ஆலயமாக மாறியது. கென்னடி மரணமடைந்தபோது அவரது கல்லறையில் எழுதப்பட்டிருந்தது, அவர் வந்தபோது கிறிஸ்தவன் ஒருவனும் இல்லை, அவர் சென்றபோது கிறிஸ்துவை அறியாதவன் ஒருவனும் இல்லை.